திராவிட மொழி குடும்பம்னு சொல்றது செருப்பை கழட்டி அடிக்கணும் அவனுங்களை. எங்கடா திராவிட மொழி குடும்பம்? இந்த 4 பிள்ளைங்க நீங்க பிறந்துட்ட பிறகு உன் தாய் வந்து தமிழ், உன் குடும்பம் வந்து தமிழ் மொழி குடும்பம்ன்றது தானே சரி. திராவிட மொழி குடும்பம்னு எந்த பிச்சைக்கார நாய் வச்சது?
வைக்கிறப்ப இதே தமிழர்கள் அதை ஏத்துக்கிட்டோம்ல.
வைக்கும்போது அந்த ஒருத்தன் வந்து கால்டுவெல்னு ஒரு பைத்தியக்காரன் வந்தாங்க, அவன் மொழி ஆராய்ச்சி பண்றேன்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிட்டான். அதை வந்து எல்லிஸ், அடுத்து வந்து எல்லிஸ் கூட ஏத்துக்கிடல. கமலஹாசன் வந்து சொன்னது சரியானது, அந்த சொன்னது நாங்க சொன்னது தாண்டா சரி அப்படின்னு நிறுவனம்ல. இன்னைக்கு வந்து சித்தராமையா சொல்லிட்டாரு எதிர்கட்சிக்காரரு, இப்ப இதை வந்துட்டேயோ அது இல்லையா இப்படித்தாயா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்ம ஸ்டாலின் சொல்லுவாரா? தமிழ்நாட்டு பாட புத்தகங்கள்ல வந்து நீ வந்து தமிழ் மொழியவே வந்து திராவிட மொழின்னு சொல்ற பைத்தியக்காரனுங்க, தமிழர்களை திராவிடர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கானுங்கல்ல அந்த லூசு. உங்க அம்மா வந்து சரி ரைட்டு, நீ வந்து சமஸ்கிருதத்தோட கலந்து நீ பிறந்துட்ட. ஆனா உங்க அம்மா இருக்கால்ல, உங்க அம்மா யாரு? இந்த சித்தராமையா சொல்லுவாரா கன்னடம் யாருக்கு பிறந்துச்சு? இப்ப என்ன தெரியுமா ஒரு பெரிய அவமானம்? உண்மையான விஷயத்த டேய் தூக்கிலே போட்டாலும் நான் அதுதான்டா உண்மை அப்படின்னு நிக்கணும்ல. இந்த கமலஹாசன் நிப்பாரா? அதுதான் கேள்வி.
நிக்க மாட்டாருன்னு சொல்றீங்களா நீங்க?
இல்ல நிக்க மாட்டாரு, ஏதாவது மழுப்புவாரு. இப்ப வந்து அந்த தமிழ் பேசுறது புரியாதுல்ல, அது மாதிரி கன்னடர்களுக்கு ஏதாவது ஒரு மழுப்புனால பதில கொடுப்பாரு. நடுவில் இவர் வந்து பேசி விட்டுருவாரு, மழுப்பவும் செஞ்சிருவாரு, நிக்க மாட்டாரு. ஆனா அவமானப்படுறது யாரு? அங்க பேனர் கிழிக்கும் போது எதை வச்சு கிழிக்கிறான்? தமிழ் தமிழர்களை எதிர்த்து கிழிக்கிறான். அவமானப்படுறது யாரு?
பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் பறையர் பேரினம் ஒன்று கூடும் பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு. நாள் மே 31 சனிக்கிழமை காலை 10 மணி முதல் 1 மணி வரை. இடம் அண்ணாதுரை சந்திரா மஹால், வண்டிக்கார தெரு, திட்டக்குடி தாலுகா ஆபீஸ் அருகில். மாநில தலைவர் ஏர்போர்ட் தா மூர்த்தி அழைக்கிறார். திராவிடத்திலிருந்து மீள்வோம், தமிழகத்தை சேர்ந்தே ஆள்வோம். புரட்சி தமிழகம் பறையர் பேரவை. அனைவரும் வாரீர் வாரீர் வாரீர்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழர் முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அதியமான் அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா அண்ணா?
நல்லா.
கமலஹாசன் அவர்கள் வந்து தக் லைஃப் திரைப்படத்தினோட இசை வெளியீட்டு விழாவில் தமிழிலிருந்து தான் கன்னடம் தோன்றுச்சு அப்படின்ற சொல்லாடலை சொல்லிட்டு கன்னடத்தினுடைய சூப்பர் ஸ்டார் அங்கே இருந்தார். அந்த இடத்துல அவர் எதிரில் அதை சொல்லிட்டு நீங்களும் அதை ஒத்துக்கணும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு. அதனுடைய எதிர்வினையாக வந்து நேற்று கமலஹாசனுடைய அந்த பதாகைகள், அந்த படத்திற்கான அந்த விளம்பர பதாகைகள் எல்லாம் கிழிக்கப்பட்டிருக்கு. கமலஹாசனுடைய படம் இங்கே ஓடாது, கமலஹாசன் இதுக்கு மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி கன்னட அமைப்பினர், கன்னடத்தினுடைய அந்த பாஜகவினுடைய மாநில தலைவர் கூட அதை பேசியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க இதை?
இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, அதாவது தமிழுக்கும் தமிழர்களுக்கும் ஒரு சரியான அரசியல், வலுவான அரசியல் தலைமை தமிழ்நாட்டில் வந்து இல்லாததுனால சில விஷயங்களில் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து நடக்குதுன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா, இந்த ஒரு மணப்பாறை முறுக்கு இருக்குது. அந்த மணப்பாறை முறுக்கு கூட வந்து ஏதோ ஒரு காப்பி ரைட்டுன்னு வாங்கி வச்சுருக்காங்களாம். அது மணப்பாறையை சேர்ந்த முறுக்கு அப்படின்னு.
சரி. ம்.
தஞ்சாவூர் தட்டு அப்படின்னா இது வந்து தஞ்சாவூர் சேர்ந்தது அப்படின்னு. அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஒரு காப்புரிமையை வாங்கி வச்சது மாதிரி வந்து தமிழ்லேருந்து தான் இதுங்கெல்லாம் பிறந்துச்சு, கன்னடம், தெலுங்கு, மலையாளம் எல்லாம் அப்படின்றதுக்கு வலிமையான சான்றுகள் நிறைய இருக்குது.
ம்.
ஆனால் அதை நிறுவி அதை வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறதுனா, ஒரு இதுதான் இதிலிருந்து தான் வந்ததுன்னு சொல்லக்கூடிய நிறுவ வேண்டிய வேலையை யார் செய்யணும்? தமிழ்நாட்டை ஆள்கின்ற அரசு ஆட்சியாளர்கள் செய்திருக்கணும். சரிங்களா? அப்படி நிறுவி இருந்தால் இந்த மாதிரி கேள்விகளுக்கெல்லாம் இடமே இல்லை. இந்த மாதிரி வர்றவன் போகிறவன்லாம் வந்துட்டு நான் உனக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படி பேசுகிறதுக்கெல்லாம் வழியே கிடையாது.
இல்ல, எதன் அடிப்படையில நம்ம இப்படி நிறுவ முடியும்னு நீங்க சொல்றீங்க?
இல்லை, ஆட்சியாளர்கள் அதை நிறுவி இருக்கணும். இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஒட்டு மொத்தமாக இந்தியா முழுக்க பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள், அவர்கள் நாகர்கள் அப்படின்றதும், சிந்து சமவெளி நாகரீகம் வந்து தமிழர்களோடையதும், இதை வந்து அம்பேத்கரே சொல்லிட்டார்.
ம்.
அப்போ அம்பேத்கர் சொல்லிட்டாருன்னா அந்த அம்பேத்கர் சொல்லிட்டாருன்றதை வந்து பிரதமர் மோடியே பேசணும். அதை வந்து வரலாற்றில் ஆவணமாக்கணும். புரியுதா? இந்தியாவுக்குன்னு ஒரு வரலாறு எழுதணும். எழுதும்போது இந்தியாவோட பூர்வீக மண்ணின் மைந்தர்கள் தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு அங்கேருந்து ஆரம்பிக்கும் போது எல்லாவனும் படிப்பான். கன்னடர் படிப்பாங்க, தெலுங்கர் படிப்பாங்க, எல்லாம் படிப்பாங்க, அடக்கி வாசிப்பாங்க. இந்த இந்தியாவே யாருக்கு சொந்தம்? தமிழர்களோடது அப்படின்னு. அப்புறம் இந்தியாவிலிருந்து அவ்வளோ இந்தியா முழுக்க பரவி வாழ்ந்தவர்கள் எப்படி சுருங்கி கொண்டு வந்து தமிழ்நாட்டு அளவில் மாறினாங்க அப்படின்ற ஒரு கேள்வி வரும்ல. இந்தியா முழுக்க நீங்கள் தான்டா இருந்தீங்க, இப்போ எங்கே காணாமல் போயிட்டாங்களா, இல்லை உங்களை யாரோ கொன்று போட்டாங்களான்ற ஒரு கேள்வி வரும்ல.
ம்.
அப்போது இந்தியா முழுக்க இருந்தவர்களை மொழியை தனித்தனியாக வந்து சமஸ்கிருதத்தோடு சேர்ந்து கலந்து உருவாக்கி ஒவ்வொரு மொழியாக உருவாக்கி, நீ மராட்டியன், நீ பஞ்சாபி, நீ அப்படின்ற மாதிரி தனித்தனியாக குஜராத்தின்னு உருவாக்கி அவர்கள்லாம் வந்து குஜராத்திகளாக, மராட்டியர்களாக, வங்காளிகளாக அப்படி மாறி போயிட்டாங்க.
ம்.
அது வந்து ஆரம்ப கட்டம். அதுக்கு பிறகு வந்து இது வந்து ஒரு இதெல்லாம் இந்த இவங்கெல்லாம் வந்து கன்னடம், அப்புறம் வந்து தெலுங்கு, இதெல்லாம் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1500 ஆண்டுகளுக்குள்ளே நடந்த விஷயம். சரிங்களா? அந்த 1500 ஆண்டுகளுக்குள்ளே நடந்திருக்குன்றது பல சான்றுகள் இருக்குது.
அதை பல சான்றுகள் வந்து சொல்ல முடியும். கன்னடத்துக்கு சொல்லப்போனால் வந்து கன்னடத்தோட எழுத்து வடிவம் இருக்கு இல்லையா, அது வந்து தெலுங்கை ஒத்து இருக்கும்.
ம்.
ஆனால் இலக்கணம், சொற்கள் இதெல்லாமே வந்து தமிழை ஒத்து தான் இருக்கும். நீங்கள் வந்து கன்னடத்தை பற்றி பார்த்தீங்கன்னா, அதுக்கு உதாரணமாக சொல்கிறேன் நான். இப்போது அது நிறைய சொல்லலாம். இந்த பாருங்கள், சொற்கள் எப்படி இருக்குன்றதுக்கு நான் சொல்கிறேன் நான். இப்போ வந்து தமிழில் வந்துட்டு 1, அங்கே கன்னடத்தில் வந்து 1, சரிங்களா? தமிழில் 2, 2, 3க்கு 3, 4க்கு 4, 5க்கு 5, 6க்கு 6 தான், 7க்கு 7 தான், 8க்கு 8, 9க்கு 9, 10க்கு 10, 100க்கு 100. இந்த மாதிரி வந்துட்டு நான் சொன்னால் நானும் என்ன. இப்போ வந்து ஒரு உக்காருன்னு சொல்கிறதுக்கு நம்ம சென்னை தமிழ்லாம் குந்து குந்துன்னு சொல்கிறோம் இல்லையா, அவனே அதே இது வந்து குத்துக்கோலி அப்படின்னு வந்துட்டு நிறையா வந்து சொற்கள் வந்து தமிழோட ஒத்து போகிற மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் வந்து அவர்களுக்குன்னு ஒரு, இப்போ நமக்கு சொல்கிறோம் தொல்காப்பியம் இருக்குது, 4000 ஆண்டுகளுக்கு முன்னாடி உள்ளது. வள்ளுவர் இருக்கார், திருக்குறள் வந்து 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா. அவர்களுக்கு வந்து அந்த மாதிரி கிடையாது. அந்த மாதிரி கிடையாதுன்னா ஒரு 850 வருஷம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு இந்த பொது ஊழிக்காலம் 850, 850னா 8ஆம் நூற்றாண்டுன்னு வச்சுங்களேன். 8ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட கவிராஜ மார்க்கம் அந்த நூல் தான் வந்துட்டு பழமையான நூலே. எது? 850ல் எழுதுனது. அப்போ பாருங்க, அதாவது வந்து நிருபதுங்க அமோக வர்ஷா என்னும் அரசனால் பொது ஊழிக்காலம் 850ஆம் ஆண்டளவில் எழுதப்பட்ட கவிராஜ மார்க்கம் என்னும் நூலே பழமையானது. அதுக்கு அடுத்த நூல் வந்து 9ஆம் நூற்றாண்டு 900 சிரவண பல குலாவை சேர்ந்த பத்ரபாகுவின் வாழ்க்கையை விளக்கும் சிவகோட்டாட்சியார் எழுதிய வட்டராதனே என்னும் நூல் தான் அடுத்த நூல். அப்படி வந்து இப்போது இது வந்து கன்னடத்துக்கு, சரிங்களா? இன்னும் வந்து நிறையா விஷயம் அடுத்து சொல்லப்போனால் கன்னட மொழி, அதாவது வந்து கன்னடம் வந்து தமிழுக்கு அடுத்தபடி பழமையான மொழி இந்த தென்னிந்திய மொழிகளில்.
எண்ணிக்கை அடிப்படையில் சொல்லுவாங்க. இப்போது தெலுங்கு தான் வந்து நிறைய பேர் பேசுகிறாங்க, 13 கோடி பேர் பேசுகிறாங்க.
ம்.
அதனால் வந்து அந்த அந்த எண்ணிக்கையை வச்சு சொல்லுவாங்க. ஆனால் கிடையாது. தமிழுக்கு அடுத்து இலக்கண இலக்கியம் உள்ள ஒரு பழமையான மொழி அப்படின்னா, அதாவது 850கள்லேயே நூல் இருக்கு இல்லையா, அதனால் வந்துட்டு அது வந்து பழமையானது, தமிழுக்கு அடுத்தது.
ம்.
அதுக்கும் பின்னாடி வந்தது தான் தெலுங்கு. அந்த தெலுங்கில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 11ஆம் நூற்றாண்டில் தான் வந்து அவங்களுக்கு ஒரு நூலே வருது.
ம்.
அது வந்து எதை பற்றி எழுதுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த இது இருக்கே மகாபாரதம், அந்த மகாபாரதத்தை வந்து மொழி மாற்றம், மொழிபெயர்ப்பு பண்ணி ஒருத்தர் எழுதுறாரு, நன்னையான்னு ஒருத்தர்.
புரியுது, புரியுது. ம்.
11ஆம் நூற்றாண்டு வரைக்கும் அவங்களுக்கு நூலே கிடையாது.
ம்.
தெலுங்கு வந்து தமிழ் மொழியிலேருந்து வந்ததுன்னு பலரும் ஒத்துக்கிறாங்க, சரிங்களா?
ம்.
மலையாளத்தை ஒத்துக்கிறாங்க. இப்போ இவர்கள்லாம் வந்து இந்த மாதிரி ஒத்துக்கிடாமல் வந்து ஒரு ஒரு அடம் பிடிக்கிறதுக்கு வந்துட்டு என்ன காரணம்? இன்னொன்று வந்து பழைய கன்னடத்தில் தமிழில் இருக்க லகரம், இந்த சிறப்பு லா இருக்கு இல்லையா, அது இருக்குது.
ம்.
அப்புறம் வந்து ரகரம் இருக்குல்ல, வல்லின ரகரம், அதுவும் இருக்குது. 2 சுழி நகரம் இருந்தது. அதை எப்போ தெரியுமா எடுத்திருக்கிறாங்க? 1980ல் தக்ஷின் கன்னடா பகுதியில் நீக்கியிருக்காங்க. இப்போ 1980ல்.
ம்.
இப்போ இப்படி இப்போ இதை ஏன் நீக்கியிருப்பாங்க? ஐயோ நம்ம வந்து இதெல்லாம் இருந்துச்சுன்னா தமிழ்லேருந்து தான் வந்ததுன்னு சொல்லிடுவாங்கல்ல, அப்படி சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு 1980ல் நீக்கியிருக்காங்க. இப்போ பாருங்க, இந்த காவிரி பிரச்சனை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 70க்கு பின்னாடி தான் வரும். அது வரைக்கும் வந்து இந்த கன்னடர்களுக்கும் தமிழர்களுக்கும் பிரச்சனையே கிடையாது, ஒரு அண்ணன் தம்பி மாதிரி தான் இருந்தாங்க.
ம். ம்.
இங்கே வந்து இந்த திராவிட ஆட்சி இங்கே வலிமை பெறும்போது தான், அதாவது வந்து தமிழ்நாட்டை இப்போ பூர்வீகமாக கொண்ட தமிழ் மொழியை தாய்மொழியாக கொண்டவர்கள் கையில் ஆட்சி அதிகாரம் இல்லை, இங்கே வந்தவன் போனவன்லாம் ஆண்டுகிட்டு இருக்கானுங்க, இப்போ இவனுங்களை என்ன வேணாலும் செய்யலான்ற அடிப்படையில் வரும்போது தான் அங்கே வந்து உங்களுக்கு வந்து காவிரி பிரச்சனை வருது, அடிக்கிறாங்க, செய்கிறாங்க, அவமானப்படுத்துகிறாங்க, நம்மளோட படங்கள்லாம் ஓடக்கூடாதுன்றாங்க, ஷூட்டிங் நடத்தக்கூடாதுன்றாங்க. இப்படி பிரச்சனைகள் எல்லாமே வந்து இந்த ஒரு 1975 80க்கு பிறகு தான் வரும். அதுக்கு முன்னாடி இருந்திருக்காது, சரிங்களா?
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து அரசர்களுக்குள்ளேயெல்லாம் காவிரி பிரச்சனை இருந்திருக்குது. ஆனால் அது மக்களை பாதிக்கக்கூடிய விஷயமா வந்து நடந்தது கிடையாது. அப்போ இங்கே உள்ள ஆட்சி அதிகாரம் இல்லாதனால, தமிழர்கள் கையில் ஆட்சி அதிகாரம் இல்லாதனால நடக்குது. இப்போ நான் சொல்கிறேன், இப்போ கமலஹாசனுக்கு ஒரு பதவி கொடுத்துட்டாரு, ராஜ்யசபா எம்பி.
ம்.
அந்த ராஜ்யசபா எம்பி கமலஹாசனோட தக்லைஃப் படத்தோட பேனர்களை வந்து அவன் கன்னட ஆட்கள் கிழிக்கிறாங்க. இதுக்கு இந்த ஸ்டாலின் இப்போ என்ன செய்வார்? உடனே வந்து இங்கே கன்னட பட பேனர்கள்லாம் இங்கே ஆளை வச்சு கிழிச்சிருவாரா? என்ன செய்வார் அவர்? அதாவது தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் தீங்கு எங்கேயாவது விளைந்துச்சுன்னா உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு உள்ளுக்குள்ளாக மகிழ்கிறவர்கள் இந்த தெலுங்கு ஆதிக்கவாதிகள்.
ம்.
அவர்கள் இங்கே இருக்கிற வரைக்கும் வந்து வெளியில் உள்ளவன் ஒரு பையன் மதிக்க மாட்டான். கமலஹாசனையும் மதிக்க மாட்டான், யாரையும் மதிக்க மாட்டான். சரிங்களா? கமலஹாசன் வந்து சொன்னது சரியானது. அந்த சொன்னது நாங்கள் சொன்னது தாண்டா சரி அப்படின்னு நிறுவனம்ல. இன்னைக்கு வந்து சித்தராமையா சொல்லிட்டார் எதிர்கட்சிக்காரரு. இப்போ வந்து அந்த முதல்வர் வந்து சொல்லியிருக்கிறாரு, இது கன்னடத்துலேருந்து அவர் வந்து வரலாறே தெரியல. யாருக்கு? கமலஹாசனுக்கு வரலாறே தெரியல, தமிழில் இருந்து தான் வந்ததுன்னு சொல்லிட்டு.
ம்.
இப்போ இதை வந்துட்டு ஐயோ அது இல்லையா இப்படித்தாயா அப்படின்னு சொல்லிட்டு இந்த நம்ம ஸ்டாலின் சொல்லுவாரா? இல்லை அவருக்கு வந்து எல்லாமே எழுதி கூட்டி வச்சு தான் படிச்சுக்கிட்டு இருப்பார் அவர். யாராவது விவரமானவங்களை வச்சு தமிழ்நாடு அரசு சார்பாக வந்து நீ சொல்கிறது தப்பு, ஏன்னா இது ஒரு மொழிக்கு வந்த பிரச்சனை சொல்லுவாரா? சொல்லவே மாட்டார்.
ம்.
அப்போ இந்த இவ்வளோ ஆதாரங்கள்லாம் வச்சு இப்போ நான் சொன்னேன் இல்லையா, வரலாற்றில் இடம்பெற்றுச்சுன்னா வந்து இவருக்கெல்லாம் வாயை மூடிக்கிட்டு இருப்பாங்கன்னு. அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டு வரலாற்றில் வந்து இப்போ வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டு பாட புத்தகங்களில் வந்து நீ வந்து தமிழ் மொழியவே வந்து திராவிட மொழின்னு சொல்கிற பைத்தியக்காரனுங்க, தமிழர்களை திராவிடர்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது வந்து அவன் எவன் மதிப்பான் நம்மளை வந்துட்டு? டேய் ஓ தமிழ்லேருந்து பிறந்ததுன்னு சொல்கிறது இருக்கட்டும்டா மண்டையா, போயிட்டு நீ வந்து தமிழனா திராவிடனான்னு போய் பார்த்துட்டு வாடா பைத்தியக்காரா அப்படின்னு அவன் அங்கேருந்து துரத்தி விட்டானா நீ எங்கே போய் முட்டிக்கிடுவ? உன்னை வந்து ஸ்டாலின் சொல்கிறான் நீ வந்து திராவிடன்னு சொல்லிட்டு அந்த பஞ்சாயத்தை போய் முடிச்சுட்டு வாடா பைத்தியக்காரா அப்படின்னு கேட்டால் என்ன பண்ணுவீங்க? இங்கே உள்ள இங்கே சரிப்படுத்தினா தான் ஒவ்வொன்றையும் சரிப்படுத்த முடியும், இல்லாமல் ஒன்றையுமே சரிப்படுத்த முடியாது. தமிழ்லேருந்து தான் வந்தது. தமிழ்லேருந்து மலையாள மொழி வந்து ஒரு 500 வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. எல்லா ஆதாரங்களும் இருக்குது. இவனுங்கெல்லாம் வந்து இப்போ என்ன பண்ணிட்டாங்க தெரியுமா? ஒரு தாய்க்கு பிள்ளையா பிறந்துட்டானுங்க. பிறந்துட்டு ஏய் நீயா தாய், நீ ஒரு பைத்தியக்காரி, உனக்கா போய் நான் பிறந்தேன் அப்படின்னு சொல்லி தாயை எள்ளி நகையாடி, சரிடா நீ யாருக்குடா பிறந்த, உங்கள் அம்மா யாருடா, உங்கள் அம்மா நீ அம்மா இல்லைன்ற, உங்கள் அம்மா யாரு அப்போ சொல்லணும்ல.
உங்கள் அம்மா வந்து சரி ரைட்டு, நீ வந்து சமஸ்கிருதத்தோடு கலந்து நீ பிறந்துட்ட என்ன, ஆனால் உங்கள் அம்மா இருக்கால்ல, உங்கள் அம்மா யார்? இந்த சித்தராமையா சொல்லுவாரா?
ம்.
சித்தராமையாவிட்ட இந்த ஸ்டாலின் கேள்வி கேட்டு உங்கள் அம்மா யார்? சரி ரைட்டு, நான் வந்து தமிழ் இல்லைன்ற, உங்கள் அம்மா யார்? இப்போ நீ யாருக்கு பிறந்த? கன்னடம் யாருக்கு பிறந்துச்சு கேளு. இல்லைன்னா நீ வந்து நீ பேசுனதுக்கு வாபஸ் வாங்க, மன்னிப்பு கேளு அப்படின்னு பேசுவாரா ஸ்டாலின்? நாங்கள் எங்களை மாதிரி ஆளாக இருந்தால் நாங்கள் பேசுவோம். அதுக்கான ஒட்டுமொத்த ஆராய்ச்சியும் பண்ணி உலக அரங்கில் நிறுவிட்டு இதுங்கெல்லாம் இதுங்கெல்லாம் எங்களோட பிள்ளைங்க, என்ன நீ எப்படி எவ்வளோ பெரிய கொம்பனாக இருந்தே, ஆனால் நீ எனக்கு பிறந்தவன் போடா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம்ல.
இல்ல, இப்போ அத பேச வேண்டிய அவசியம் என்ன வந்ததுன்னு நினைக்கிறீங்க?
எது
இப்போ இந்த விஷயத்த கமலஹாசன் இந்த திரைப்பட இசை வெளியீட்டு விழாவுல பேச வேண்டிய அவசியம் என்ன வந்ததுன்னு நினைக்கிறீங்க?
அவர் வந்து என்ன பேசணும் ஏது பேசணும்னு தெரியாது. அவர் ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு அறவேக்காடாது.
சரி.
அதாவது வந்து ஒரு பொது மேடையிலே நம்ம இந்த நம்ம பேசுகிற தமிழ் இந்த தமிழர்களுக்கு தெரியுமானே தெரியாமல் குழப்பி பேசுவார் அவர். என்ன அதனால் இப்போ ஒரு ஒரு இப்போ நம்ம பேசுகிறது வந்து புரியணும்.
ம்.
என்ன இது இந்த அந்த என்னமோ தமிழில் நிறைய தமிழ் சொல்லுவாங்க. கன்னியாகுமரி தமிழ், மதுரை தமிழ், ஈழத்தமிழ், சரிங்களா? அப்படின்ற மாதிரி தமிழ்ல இன்னொரு தமிழ் இருக்குது, ஜுனூன் தமிழ்.
ம்.
தெரியுமா உங்களுக்கு?
ம்ஹ்ம்.
ஜுனூன்னு ஒரு சீரியல் ஓடிச்சு. அந்த சீரியலில் வந்து அந்த ஜுனூனில் வந்து அவன் வந்து அது எங்கேயோ வடநாட்டு ஹிந்தியில் எடுத்த சீரியலை வந்து இவன் மொழிபெயர்த்திருக்கான் போல இருக்கு.
ம்.
அது எப்படி தெரியுமா இருக்கும்? நீ கோடம்பாக்கம் போய் ஒரு பிரியாணி வாங்கிட்டு வா அப்படின்னு நம்ம சொல்லுவோம் சாதாரணமாக.
ம்.
அது எப்படி தெரியுமா இருக்குமா? பிரியாணி வாங்கிட்டு வா கோடம்பாக்கம் போயின்னு இருக்கும்.
ம்.
அதுதான் ஜுனூன் தமிழ், சரிங்களா?
புரியுது, புரியுது.
அது மாதிரி வந்துட்டு இவர் என்ன தமிழ் பேசுகிறாருன்னே இவர் தெரியாது. என்ன இது வந்து இதே ஒரு அரைக்குறை. இது போயிட்டு என்ன பண்ணுதுன்னா, அது வந்து இப்போ இந்த இது பேசுனது கரெக்டு, அவர் எல்லாமே அரைக்குறைன்னு சொல்ல முடியாது. நிறைய நூல்கள்லாம் படித்தவர் தான் அவர், சரிங்களா? ஆனால் வந்து இந்த தெலுங்கர் முன்னேற்ற கழகத்துக்கு முட்டு கொடுத்து போய் ராஜ்யசபா எம்பி ஆகுறாரு. இந்த கர்மத்தை என்னன்னு சொல்கிறது? இந்தியன் தாத்தாவாக நடித்து அநீதிகள்லாம் எதிர்த்தவர், ஊழலை எதிர்த்தவர், இப்போ போயிட்டு இப்போ வந்து இந்தியன் தாத்தாவை வச்சு ஒரு சுடன் போல இருக்குது. ஒரு இந்தியன் தாத்தாவை செட் பண்ணி
ம். புரியுதுண்ணே.
என்ன ஒரு கேலி கூத்தாக இருக்குதுயா. ஒரு ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் கட்சியில் போய் சேர்ந்து என்ன இந்தியன் தாத்தாவால் புகழ் பெற்றவர் ஒரு ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் கட்சியில் போய் சேர்ந்து பதவி வாங்குறது வெக்க கடை இல்லை.
ம். புரியுதுண்ணே.
அதனால் அவருக்கு என்ன பேசணுன்றதில் அவர் சரியாக பேசியிருக்காரு, அதை நிலைநாட்ட மாட்டார்.
ம்.
இப்போ என்ன தெரியுமா ஒரு பெரிய அவமானம்? உண்மையான விஷயத்த டேய் தூக்கிலே போட்டாலும் நான் அதுதான்டா உண்மை அப்படின்னு நிற்கணும்ல. இந்த கமல்ஹாசன் நிற்பாரா? அதுதான் கேள்வி.
இல்ல, நிக்க மாட்டாருன்னு சொல்றீங்களா நீங்க?
இல்லை இல்லை, நிற்க மாட்டார். ஏதாவது மழுப்புவார். இப்போ வந்து அந்த தமிழ் பேசுறது புரியாதுல்ல, அது மாதிரி கன்னடர்களுக்கு ஏதாவது ஒரு மழுப்புனால பதிலை கொடுப்பாரு. நடுவில் இவர் வந்து பேசி விட்டுருவார், மழுப்பவும் செஞ்சிருவார், நிற்க மாட்டார். என்ன ஆனால் அவமானப்படுறது யார்? அங்கே பேனர் கிழிக்கும் போது எதை வச்சு கிழிக்கிறான்? தமிழ் தமிழர்களை எதிர்த்து கிழிக்கிறான். அவமானப்படுறது யாரு? நம்ம.
கன்னட அமைப்பினர் வந்து இப்போ வந்து கேரளா வந்து கர்நாடகால மொழியிலிருந்து வந்து தமிழ்லேருந்து தான் அது வந்ததுன்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்க. இந்த நேரத்துல நீங்க ஏன் அதை சொல்லணும், அதை சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு தமிழர்கள் வந்து விரும்புறீங்களா? எங்களுதுல தான் மலையாளம் வந்தது, எங்களுதுல தான் கன்னடம் வந்தது, எங்களுது தான் தெலுங்கு வந்ததுன்னு சொல்லிட்டே இருக்கணும். அது ஒரு சாதி பெருமை மாதிரி, அது ஒரு இனப்பெருமையா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுப்பப்படுது. எப்படி பாக்குறீங்க?
யார் எழுப்புறா? அந்த கன்னடத்துக்கு தாய் யார்? இந்த கேள்வி எழுப்பிட்டீங்களே.
இல்லை, எந்த ஆதாரப்பூர்வமா அதை நிரூபிக்க முடியும்னு கேட்கிறேன்.
அப்படியெல்லாம் இல்லை, பாருங்க, நான் சொல்கிறேன், நீ வந்து இந்த தமிழ் தாய்க்கு பிறந்த மகன் நீ.
ம். ம்.
என்ன நான் சொல்கிறேன், நான் அதுக்கு எனக்கு ஆதாரம் இருக்குது.
ம்.
இல்லை இல்லை, நான் ஒரு வேற ஒரு தாய்க்கு பிறந்தேன்னா எந்த தாய்க்கு பிறந்த அப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும்.
ம்.
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சரி.
கன்னடம் வந்து எந்த தாய்க்கு பிறந்துச்சு?
ம்.
அப்போ வந்து சமஸ்கிருதம்னு வச்சுப்போம். ஒரு தாய் ஒருத்தி இருக்கணும்ல, அந்த தாய் யார்?
ம். இல்ல, பல்வேறு மொழிகள்ல இருந்து பிரிஞ்சு வந்தாங்க கன்னடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம.
பல்வேறு மொழிகள்லேருந்து பிரிஞ்சு வந்துட்டோம். எந்த மொழியிலேருந்து பிரிஞ்சு வந்த? இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா?
ம்.
திராவிட மொழி குடும்பம்னு சொல்கிறது செருப்பை கழட்டி அடிக்கணும் அவனுங்களை. எங்கடா திராவிட மொழி குடும்பம்? தமிழ், அதாவது வந்து தமிழ் மொழி குடும்பம்னா சரி, தமிழ்லேருந்து தான் வந்து கன்னடம் வந்தது, தமிழ்லேருந்து தான் தெலுங்கு வந்தது, தமிழ்லேருந்து தான் உங்களுக்கு வந்து மலையாளம் வந்தது, துளு வந்தது.
ம். ம்.
அப்போ தமிழ்லேருந்து நீங்கள் வந்து உனக்கு தாய் யார்? தமிழச்சி.
ம்.
என்ன அப்போ அந்த தமிழச்சியிலேருந்து நீங்கள் பிறந்துட்டீங்க, 4 பிள்ளைங்க. இந்த 4 பிள்ளைங்க நீங்கள் பிறந்துட்ட பிறகு உன் தாய் வந்து தமிழ், உன் குடும்பம் வந்து தமிழ் மொழி குடும்பன்றது தானே சரி.
ம்.
திராவிட மொழி குடும்பம்னு எந்த பிச்சைக்கார நாய் வச்சது? அந்த பிச்சைக்கார நாய் வச்சதே பல பிச்சைக்கார நாய்ங்க சொல்லிக்கிட்டு இருக்குங்க.
இல்ல, வைக்கும் போது இதே தமிழர்கள் அமைதியா தானே இருந்தோம்.
எது
வைக்கிறப்ப இதே தமிழர்கள் அதை ஏத்துக்கிட்டோம்ல.
வைக்கும்போது அந்த ஒருத்தன் வந்து கால்டுவெல்னு ஒரு பைத்தியக்காரன் வந்தாங்க, அவன் மொழி ஆராய்ச்சி பண்ணுறேன்னு சொல்லிட்டு வச்சுட்டு போயிட்டான்.
ம்.
அதை வந்து எல்லிஸ், அடுத்து வந்து எல்லிஸ் கூட ஏற்றுக்கிடலை. இப்படி சொன்னா தான் நல்லது அப்படின்னு திருப்பியும் வர்றேன் நான். அங்கேயும் ஆட்சி அதிகாரம். ஏன்னா அன்னைக்கு தெலுங்கர்கள் கை ஓங்கி இருந்தது. கால்டுவெல் காலத்திலே வந்துட்டு இங்கே வந்து உங்களுக்கு வந்து ஆட்சி நீங்கள் 1920லாம் பாருங்கள், அப்பயே வந்து பார்த்தீங்கன்னா முத முத முதலமைச்சராக வர்றதே வந்துட்டு ஒரு தெலுங்கர் தான் வருவார்.
ம்.
சரிங்களா? அவர்கள் வந்து இந்த நாயக்கர் ஆட்சி வந்து போகுது. நாயக்கர் ஆட்சி இப்போ நான் தமிழ்நாடு முழுக்க பாளையங்களாக நான் இருக்கிறாங்க.
ம்.
இருக்கிறவர்கள்ட்ட போயிட்டு, டேய் நீ எனக்கு சரண்டர் ஆகுறியா, இல்லைனா வந்துட்டு சுட்டு கொல்லவா, இல்லைனா வந்துட்டு வரி கப்பம் கட்ட போறியான்னு கேட்கும்போது, சாரி சாமி நான் வந்து கப்பம் கட்டிடுறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டவங்க தான் நிறையா தெலுங்கு பாளையக்காரர்கள்.
ம்.
சரிங்களா? 1-2 பேர் தான் சண்டை போட்டிருப்பாங்க. அதில் வந்து இதை விருப்பாச்சி நாயக்கரா அது ஒருத்தர் இருப்பார் திண்டுக்கல் பக்கத்தில்.
ம்.
அவர் ஒருத்தர் மட்டும்தான் வரலாற்றில் சண்டை போட்டவர்.
ம்.
நம்ம கெட்டிப்ப முழு சண்டை போடலை, டிமிக்கி கொடுத்துட்டு அந்த வரி கட்டுறதுக்காக டிமிக்கி கொடுத்துட்டு ஊரெல்லாம் சுற்றிக்கிட்டு இருந்துச்சு.
ம்.
என்ன அதுதான் வந்து நடந்தது. அப்போது மொத்த பாளையக்காரங்களும், சாமி நான் வரி கட்டிடுறேன் நான், என்ன உங்களுக்கு என்ன செய்யணும்? சரி நீ வரி கட்டிடுறியா, சரி நிலத்தெல்லாம் நீயே பார்த்துக்கோ.
ம்.
அப்போது இந்த நிலப்புலன்லாம் திருப்பியும் வந்து அவர்கள் கையிலே இருக்குது.
ம்.
அவர்கள் கையில் இருந்ததுனால தான் வந்து இன்னைக்கு பல நாயுடுகள் கையில், ரெட்டி கையில் வந்து பல்லாயிரம் ஏக்கர் வந்து இன்னைக்கு 100-200 ஏக்கர் இருக்கிறதுக்கு காரணமே அதுதான்.
ம்.
சரிங்களா?
ம்.
நிலமற்றவர்களாக வந்து தமிழர்களும் நிலம் உள்ளவர்களாக இவர்கள் இருப்பதற்கு காரணமும் அதுதான்.
ம்.
ஒரு நூல் வந்து ரெட்டியார்களோட வரலாற்றை சொல்கிற ஒரு நூல், நான் ஒரு 2014 வந்து ஒரு இது எழுதியிருக்கிறாங்க, விழா மலர்.
ம்.
அந்த விழா மலரில் வந்து துறையூரில் வந்து துறையூர் திருச்சி பக்கத்தில் துறையூர் இருக்குல்ல, அந்த துறையூரில் ஒரு 18 தலைமுறையாக வந்து தெலுங்கு அரசர்கள் இருக்காங்களாம்.
ஆமா இருக்கு. ம். ம்.
இப்போது இருக்கிற அரசர் இவர் அப்படின்னு ஒருத்தர் பேரை போட்டு வச்சுருக்காங்க, ஏதோ வெங்கடாஜலபதி அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
ஏண்டா தமிழ்நாட்டில் இப்போது தெலுங்கர் அரசர்கள் இருக்கிறானா, எவ்வளோ அவமானம் அது.
ம்.
அவர்கள் எங்கேருந்து வந்தவர்கள்னா, இங்கே வந்து ஒரு அந்த 13ஆம் நூற்றாண்டில் வந்து இருக்கிற இஸ்லாமிய அரசர்களை எதிர்த்து சண்டை போடுறதுக்காக அங்கிருந்து அழைத்து வரப்பட்டவர்கள் இங்கே தங்கிவிட்டனர், காணி கொண்டனர்.
ம்.
காணி கொண்டனர் அப்படின்னு எழுதி வச்சிருக்கான். காணி கொண்டனர்னா என்ன? நிலத்தை கைப்பற்றி இருந்துக்கிட்டாங்க அப்படின்னு அவங்களோட வரலாற்றுல எழுதி வச்சிருக்குங்க.
ம்.
அப்படி வந்து இவர் காணி கொண்டார், இவர் இங்கே காணி கொண்டார், இவர் அங்கே காணி கொண்டார். எப்படி ஒரு நாகரிகமான நிலத்தை கைப்பற்றிக்கிட்டாங்க அப்படின்னா, அப்படி நிலத்தை கைப்பற்றிக்கிட்டு இவர்கள் கையில் நிலம் இருக்கிறதுனால அது இவர்களுக்கு ஒரு வாய்ப்பாக போச்சு.
ம்.
அப்படி நிலம் இருக்கிறவன் எல்லாமே வந்து ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவங்கெல்லாம் தெலுங்கர்கள். இந்த கால்டு வெள்ளு தொடர்நடுங்கி என்ன பண்ணிட்டாரு, தமிழ் குடும்பம்னு எழுதாம இந்த தொடர்நடுங்கி என்ன பண்ணிட்டாரு, அந்த தெலுங்கர்களுக்கு பயந்துக்கிட்டு திராவிட மொழின்னு எழுதி வச்சுட்டு போயிட்டாரு.
ம்.
அப்போ இதுக்கு காரணம் யாரு? அந்த நாயக்கர் ஆட்சியோட தொடர்ச்சி இதுக்கு காரணம். அதை வந்து இன்னைக்கு வரைக்கும் வந்துட்டு இந்த ததி ஸ்டாலின் வரைக்கும் வந்து தூக்கிட்டு என்ன பண்ணுறாரு, ஆட்சிக்கு வரும்போது இந்த தமிழர்கள்ட்ட ஓட்டு கேட்குறது, ஆட்சிக்கு வந்த பிறகு வந்து IMA Dravidian stock, இவர் பெரிய வெள்ளைக்காரர் இவர், நான் ஒரு திராவிட சரக்கு. இப்போ நீங்கள் வந்து அந்த திராவிடம்ன்றதே வந்து அடித்து துரத்தாமல் நீங்கள் வந்து வேலைக்கு ஆகாது.
கனடால பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா பாஜகவினுடைய மாநில தலைவர் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க கமலஹாசனுக்கு. ஆனால் தமிழ்நாட்டினுடைய பாஜகவினுடைய முன்னாள் தலைவராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கமலஹாசன் பேசுனது தப்பு, ஒரு பொது மேடையில் ஒரு சினிமா மேடையில் நீங்கள் மொழி, இனம், சாதி அதெல்லாம் பற்றி பேசக்கூடாது, பேசியிருந்தா இத்தகைய எதிர்வினையை சந்திச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
இதுவா கேவலமாக பார்க்குறேன். என்ன அதுக்கு பேர் தமிழ் இசைன்னு வைக்கக்கூடாது, அதுக்கு பேர் வந்து இந்தி இசைன்னு வைக்கணும். இவர்களுக்கு வந்து இல்லை இந்திய பற்றுக்கு தமிழர்கள் பலிகடா ஆகணுமா? தமிழ்லேருந்து தான் வந்ததுன்னு உனக்கு நல்லா தெரியுது, நீ ஏன் தமிழ் இசைன்னு வச்சணும் உன் பேரை? தமிழ்லேருந்து தான் வந்ததுன்ற உண்மையை அவர் சொல்லியிருக்கிறாரு.
ம்.
என்ன இப்போ ஒரு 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 விஷயம் நிரூபிக்கப்பட்ட ஒரு விஷயத்த ஆமான்னு ஒத்துக்கிட்டு போனால் உனக்கு என்ன? பொது மேடையில் இதை பேசக்கூடாது அதை பேசக்கூடாதுன்னு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். நான் இதை
ம்.
தமிழ்நாட்டில் இருக்கிற இழிபிறவிக்கு அரசியல் செய்கிறதுக்கு முதுகெலும்பு இல்லாததுக்கு வந்து தமிழர்களோட மானத்தையும் வாங்கி தொலைக்குதுங்க இதுங்க. அங்கே இருக்கிறவன் வந்து ஒரு ஒரு உண்மை இல்லாத ஒரு விஷயத்தை நிரூபிக்க பார்க்குறான். இங்கே இருக்கிறதுங்க வந்துட்டு ஒரு மானம் கட்டுறதுங்க அரசியலில் இருக்கிறதுனால இப்படியெல்லாம் நடக்குது.
ம்.
நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, அந்த ஆள் சொன்னபடி அந்த அதே புள்ளியில் நிற்க மாட்டார் அப்படின்னு.
ம்.
இந்த பாருங்க, உனக்கு சம்பந்தமே இல்லாமல் தமிழிசை வந்து இப்படி சொல்லியிருக்குது.
ம்.
இதவே தான் வந்துட்டு இவர் ஸ்டாலின் சொல்லுவார், இன்னும் எல்லா தொடர் நடிகைங்களும் சொல்லுவான்.
ம்.
seeman ஒருத்தர் வந்து இது கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு, ஆமாம் தமிழ் மொழியிலேருந்து தான் வந்தது, உனக்கு என்ன அப்படின்னு. அது மாதிரி எத்தனை பேர் பேசுவாங்க?